புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் காலமானார். எங்கள் சத்யா டாக்கீஸ் குழு சார்பாக அவருக்கு முதல்ல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். மனித வாழ்க்கையிலே எல்லாரும் சாதனையாளர்களாக இருந்துட முடியாது. எல்லா வகையிலும் சரியாக இருக்கிறவர்கள் தான் சாதனையாளர்களாக மாற முடியும். அவ்வாறுதான் பல சாதனையாளர்கள் உருவாகியிருக்கிறார். அதில் விஜயகாந்த் அவர்கள் பல வகையில் முன்னோடியாக இருந்தவர். அவர் வெறும் நடிகர் மட்டுமல்ல, அரசியல்வாதி மட்டுமல்ல, நல்ல மனிதர், நல்ல குடும்ப தலைவர் என்று எந்தவித எதிரியும் இல்லாமல், எந்தவித வெறுப்பும் இல்லாமல் எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர். அவர் ஒரு சகாப்தம். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் சகாப்தத்தின் முழு விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Captain vijayakanth அவர்கள் விருதுநகர் மாவட்டம், இப்போது விருதுநகர் மாவட்டமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் அது ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்தது. அருப்புக்கோட்டை அருகில் தான் அவங்க பூர்வீகம். சிறு வயதிலேயே மதுரையில அவருடைய தந்தையார் ரைஸ் மில் வைத்திருப்பதனால் அதில் வேலை செய்ய அங்கு சென்று விட்டார். பத்தாவது மட்டும்தான் படித்தவர். இது நல்லா கவனிக்கணும். வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்க்கை படிப்பிருந்தா போதும் அப்படிங்கிறதுக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஒரு பாடம். பத்தாவது தான் படித்திருந்தார். அவருக்கு எம்ஜிஆர் படங்கள் பார்த்து பார்த்து cinema வில் நடிக்க வேண்டும் என்ற வெறி வந்தது. எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருந்தார். அதன்படி அப்ப நடிக்க போகணும் அப்படின்னு சொல்ற எண்ணத்துல இருந்துகிட்டே ரைஸ் மில்ல வேலை செய்கிறார். அப்போ அவர் எண்ணத்தை புரிந்து கொண்ட நண்பர்கள், நீ நடிக்க தகுதியான ஆள் தான், நீ சென்னைக்கு கிளம்பு என்று நண்பருடைய சப்போர்ட்ல சென்னை வருகிறார். சென்னை வந்து அவர் ஈஸியாலாம் கதாநாயகனாக ஆகிவிடவில்லை. பல போராட்டம். அதற்கு காரணம் என்ன? இந்த இடத்துலையும் அவருடைய முக்கியமான போராட்டங்களை குறிப்பிட வேண்டும். இதுவும் எல்லோருக்கும் பாடமாக இருக்கும் சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு. எந்தவித cinema பின்புலமும் இல்லாமல் நடிக்க வேண்டும் என்று cinema துறைக்கு முயற்சி செய்கிறார். சரி, அந்த காலகட்டத்தில் கதாநாயகர்கள் வந்து நல்ல கலரா, ஏன்னா Kamalahasan போன்ற ஆட்கள்லாம் முக்கியமான கதாநாயகனாக இருந்துகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி பெரிய ஆளுமைகள் நடித்து அந்த உச்சத்துல இருந்துகிட்டு இருக்காங்க.
cinema ஹீரோக்கள் என்றாலே அழகானவர்கள், சிவப்பானவர்கள் என்ற ஒரு விதிமுறை இருந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் அழகாக இருந்தாலும் கருப்பு நிறமாக இருக்கக்கூடியவர். ஸோ அந்த நிறம் ஒரு தடையாக இருந்திருக்கும் கண்டிப்பாக ஆரம்ப காலகட்டத்தில். அதையெல்லாம் தாண்டி போராடுகிறார். போராடுகிற போது பல கதாபாத்திரங்கள் குணச்சித்திர வேடங்கள் நடிப்பதற்கு வாய்ப்புகள் வருகிறது. இதில் அவருடைய தன்னம்பிக்கையை பாராட்டுறோம். அவர் எந்த குணச்சித்திர வேடமோ எதுவுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. நடித்தால் நான் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று உறுதியாக நின்றிருக்கிறார். அப்போ அது அவரை பற்றி அவருக்கு இருந்த நம்பிக்கை, கான்ஃபிடன்ட். இதில் அவருடைய போராட்டம், படிப்பு இல்லாமல் சாதித்தது, ரொம்ப கான்ஃபிடண்டான ஆள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இது. நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் என முயற்சி செய்து கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இனிக்கும் இளமை அப்படிங்கிற படத்துல அவருக்கு கதாநாயகனாக நடிக்கவே வாய்ப்பு வரும். அந்த திரைப்படம் வெளியாகிறது. அதில் இன்னொன்று தடை, அவருக்கு பெரிய வெற்றி பெறவில்லை. அந்த ஆண்டில்தான் தொடர்ந்து அகல் விளக்கு, நீரோட்டம், சாமந்தி பூ, அடுக்கடுக்கான படங்கள் நான்கு படங்கள் நடிக்கிறார். ஆனால் நான்கு படங்களும் தோல்வி படங்களாகிறது. முதன் முதலில் ஹீரோவாகி நடித்த நான்கு படங்களும் தோல்வி படமாகிறது. வேற ஒரு மனிதராக இருந்தால் அவ்வளவு தோல்விகளுக்கு அப்புறம் அது மீண்டும் தமிழ் cinema வில் வந்திருப்பது ரொம்ப கடினம். ஆனால் இவர் விடவில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பு வருகிறது. அதுதான் சட்டம் ஒரு இருட்டறை அப்படிங்கிற ஒரு படம். விஜய் அவருடைய தந்தையார் மாபெரும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை படத்துல நடிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஐம்பது ஹீரோவானாரு. அந்த படங்கள் ஓடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அந்த வாய்ப்பு வருது, அதுல நடிக்கிறார். அந்த திரைப்படம் தான் அவருக்கு ஒரு கதாநாயகனாக மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு ஹீரோவாக மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படத்தின் மூலம். அடுத்து அவர் ஹீரோவாகி வெற்றி படம் கொடுக்கறது கஷ்டம், வெற்றி படம் கொடுத்துட்டாரு. அடுத்து தொடர்ந்து வெற்றி படம் கொடுத்தா தான் நிற்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மீண்டும் அவர் cinema வில் நடித்து கொண்டிருக்கிறார். அப்போது அதே ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் அவர் இயக்கத்துல சிவப்பு மல்லின்னு ஒரு படம் வருகிறது. விஜயகாந்த், சந்திரசேகர் போன்றவர்கள் நடித்திருப்பார்கள். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக திகழ்ந்தது. அவரை ஒரு ஹீரோவாக, நூறு சதவீதம் ஹீரோவாக உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக அது மாறியது. சிவப்பு மல்லி என்பது என்னன்னா கம்யூனிசம் பேசிய முக்கியமான ஒரு படம். எம்ஜிஆர் அவர்களோட வெளிப்படையான கம்யூனிசம் பேசி படம் நடித்ததால மறைமுகமாக இருக்கும். திரு விஜயகாந்த் அவர்கள் அப்போதே கம்யூனிசம் பேசிய கீழ்மட்டத்திலிருந்து உழைக்கும் வர்க்கங்களுக்கான கதைகளை நடித்து முன்னுக்கு வந்தவர். அதில் சிவப்பு மல்லியும் ஒரு திரைப்படம். உழைப்பாளர்களின் குரலாக அந்த திரைப்படம் இருந்தது. அதை படித்தவர்கள், படிக்காதவர்கள், உழைப்பாளர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், பணக்காரர், ஏழையர் அனைவராலும் கவனிக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக சிவப்பு மல்லி அமைந்தது. இதை அவரை இன்னொரு கட்டத்துக்கு உயர்த்தியது. இவ்வாறு விஜயகாந்த் அவர்களுக்கு திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் மூலம்தான் முதலில் மிகப்பெரிய வெற்றி படங்கள் அமைந்தன. இப்படியே ஆரம்பித்துக் கொண்டே போய் கொண்டிருக்கும் போது அவர் ஹீரோவாக போய்கிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ஒரு படம் வருது, வைதேகி காத்திருந்தாள்ங்கிற ஒரு படம். இந்த திரைப்படம் அதாவது சோசியல் சமூகம் சார்ந்த ஒரு கதையில நடித்து கொண்டுதான் இருக்கிறார் விஜயகாந்த் அப்படிங்கிற காலகட்டத்துல திடீர்னு ஒரு காதல் காவியம் பண்ணார். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம். இந்த திரைப்படம் அவருக்கு ஒரு காதல் நாயகன்கிற அந்தஸ்தையும் பெற்றது. வெறும் சமூகத்துக்காக போராடக்கூடிய போராளியை மட்டும் விஜயகாந்த் அவர்களுக்கு நடிக்கணும் இல்லாம காதல் நாயகனாகவும் நடிப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கின படம் தான் வைதேகி காத்திருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து அதே ஸ்டைலில் இல்லாம வேறு வேறு ஸ்டைலில் கமர்ஷியலா நடிக்க ஆரம்பிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த நானே ராஜா நானே மந்திரி, அப்போதே லைட்டா அரசியல் சாயங்கள் பூச ஆரம்பிச்சார் திரைப்படங்கள்ல. அதன் பிறகு இன்னொரு பெரிய வெற்றி படமாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த அம்மன் கோவில் கீழக்காலை திரைப்படம். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் விஜயகாந்தை மாபெரும் ஹீரோவாக உருவாக்கியது. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் அவர் முக்கியமான கதாநாயகன் ஆகிவிட்டார். அந்த காலகட்டத்தில் திரைப்பட கல்லூரி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர் ஒரு படத்துக்கு வாய்ப்பு கொடுக்கார். இந்த காலகட்டத்தில் ரஜினி, கமல் அவர்கள் வந்து உச்சத்தில் இருக்கிற காலம். இப்போ அவ அவருடைய அவருடைய வெற்றியை நெருங்குற அளவுக்கு நெருங்கிட்டார். ஊமை விழிகள் திரைப்படத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி கேரக்டரில் நடித்தார். அதுவும் இளம் நாயகனாக அப்போ நடித்து கொண்டிருந்த காலத்திலேயே ஒரு ஐம்பது வயது பெரிய சீனியர் ஆஃபீஸராக அவருடைய முடியெல்லாம் நரைச்ச மாதிரி கெட்டப் போட்டிருப்பாங்க. அதற்கு நடி இதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
அதுக்கு விஜயகாந்த் தான் முத முத ஒத்துக்கிட்டார். அதை ஒத்துக்கிட்டு அந்த திரைப்படத்தில் நடித்தார். கடைசியில் அவர் நடித்ததுனாலேயே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதில் அவருடைய நல்ல மனசையும் பாராட்டணும். திரைப்பட கல்லூரி மாணவர்கள்லாம் படம் எடுக்க முடியாது, குறும்படம் தான் எடுக்க லாயக்கு என்ற அவமானங்கள்லாம் அவர்களுக்கு உண்டு. அந்த பள்ளி ப அந்த படித்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக வளர்ந்து வரக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் ஊமை விழிகள் திரைப்படத்தில் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தார். அந்த பட வெற்றிக்கு அப்புறம்தான் அதிகமான திரைப்பட கல்லூரி மாணவர்கள் படம் எடுத்து இயக்குனர் ஆனார்கள். அதில் பெரிய இயக்குனரானவர் ஆர் கே செல்வமணி அவர்கள். இவ்வாறு அவர் வாழ்க்கையை நடந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கு. அவர் எந்த அளவுக்கு அந்தந்த காலகட்டத்தில் அவர் மற்றவங்களுக்கு உதவியும் செஞ்சு வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அதன் பிறகு தொடர்ந்து இப்போ முக்கியமான ஹீரோ ஆயிட்டார். ரஜினி, கமல் அவர்களுக்கு நிகராக அவர்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இவர் படமும் வெற்றி படமாகக்கூடிய அளவுக்கு, இவர் படமும் ரஜினி கமல் படங்கள் வெளியாகும் போது ஈக்குவலாக எல்லா தியேட்டர்லையும் போடும் அளவுக்கு பெரிய ஹீரோ ஆயிட்டார். அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து பல படங்கள் வந்தன. கூலிக்காரன், வீரன் வேலுத்தம்பி, நினைவே ஒரு சங்கீதம், உழவன் மகன், தெற்கு திக்கல்லன், நல்லவன், பூந்தோட்ட காவல்காரன் என்ற மாபெரும் கமர்ஷியல் படத்தை பண்ணி தன்னை ஒரு ஹீரோவா நிலைநிறுத்தினார். எல்லாமே இருக்கும். காதல் ஏற்றுக்கலாம், ஃபைட்டா ஏற்றுக்கலாம், காமெடியா ஏற்றுக்கலாம், கிராமம், நகரம், அதிகாரி, அரசியல் என அத்தனை கதாபாத்திரங்களையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு ஒரு நடிகராக உருவானார். இது எம்ஜிஆர் அவர்களுக்கு இது உண்டு. எம்ஜிஆர் இதே பாணியில் தான் நடித்து வந்தார். அதே பாணியில் இவரும் நடித்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுபத்தி ஒன்பதில் ஆரம்பித்த அவர் cinema பயணம் தொண்ணூறு வரையும் அப்படி பெரிய டாப் ஹீரோவா தூக்கி நிறுத்தியது தமிழ் cinema அவரை. அதன் பிறகு தொண்ணூறு முதல் இரண்டாயிரம் வரைக்கும் அதிகாரிகள், அரசு அதிகாரி கதாபாத்திரங்கள் நிறைய ஏற்று நடித்தார். புலன் விசாரணை, ஆர் கே செல்வமணி இயக்கிய அந்த திரைப்படம் இன்னும் விஜயகாந்த் அவர்களை இன்னொரு கட்டத்துக்கு தூக்கி சென்றது. அதன் பிறகு மணிரத்னம் அவர்கள் தயாரித்த சத்திரியன் திரைப்படம் ஒரு போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நூறு சதவீதம் பொருந்தக்கூடிய ஒரு நடிகராக அடுத்தடுத்து அவர் போலீஸ் கதையில் நடிப்பதற்கு உந்து சக்தியாக இருந்த ஒரு படமாக சத்திரியன் திரைப்படம் அமைந்தது. இன்னும் இப்படிப்பட்ட கால இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றியற்ற திரைப்படங்கள். அதை விட பெரிய வெற்றி திரைப்படமாக திடீர்னு ஒரு படம் வந்தது, Captain prapakaran. அதுதான் அவருடைய நூறாவது திரைப்படம். அந்த திரைப்படமும் பெரிய ஹிட்டானது. கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் அளவுக்கு நெருங்கிட்டார். அந்த ரஜினி அவர்களுக்கு நெருங்கி ஈக்குவலாக தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ரஜினி, கமல், விஜயகாந்த் என்ற அந்த மூணு மாபெரும் நடிகர்கள் சமதளத்தில் இருந்த காலம் அது. அதன் பிறகு தொடர்ந்து சின்ன கவுண்டர், கோவில் காளை, ஏழை ஜாதி, இது போன்ற சர்க்கரை தேவன், செந்தூரபாண்டி போன்ற பல திரைப்படங்கள் தொடர்ந்து அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தன. இவ்வளவு இந்த காலகட்டத்தில் ஒரு கட்டத்தில் பதினெட்டு படங்கள் அவர் நடிச்சிருக்காரு ஒரே வருஷத்துல. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதை நடித்த ஒரே ஆள் உலகத்துல விஜயகாந்த் மட்டும்தான். அது என்ன காரணம்னா உழைப்பு, கடுமையான உழைப்பு, ஓய்வில்லாத உழைப்பு, நைட்டு இரவு பகல் பார்க்காம உழைத்து அந்த டேட் தயாரிப்பாளர்களுக்கு எந்த வித தேதி இடிக்காம அதை பிரித்து கொடுத்து அவர் அதை அதை பதினெட்டு படம் ஒரு வருஷத்துல நடிச்சு காட்டியிருக்காருன்னா பெரிய விஷயம். அது எப்படி அப்ப அப்ப அப்பவே அவருக்கு அந்த நிர்வாக திறமையும் இருந்திருக்கு. நிர்வாக திறமை அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருந்தால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அப்போவே அவருக்கு அந்த நிர்வாக திறமையும் அவருக்கு இருந்திருக்கு. அப்படி வந்தப்போ தான் என்ன ஆசை மச்சான், கருப்பு நிலா, பெரிய மருது, திருமூர்த்தி, காந்தி பிறந்த மண், உளவுத்துறை, வீர வளைஞ்ச மண், கள்ளழகர்னு பயங்கரமான தொடர்ந்து ஹிட்டு படமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு அதில் தான் பெரும் பெரும் ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க அவருக்கு உருவானார்கள். அதுவும் Captain prapakaran படத்துக்கு பிறகு உலகம் முழுக்க அவர்களுக்கு ரசிகர்கள் உருவாகினார்கள். அதற்கு காரணம் இலங்கை ஈழத்துக்காக போராடிய விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் அவருடைய பெயரில் அந்த தலைப்பு வைத்தது, அவருடைய மகனுக்கு பிரபாகரன் என்ற பெயரை வைத்தது. இன்னொன்று, என்று ஈழம் விடுதலை பெறுகிறதோ அன்றுதான் நான் பிறந்த நாளை கொண்டாடுவேன் என பிறந்த நாளை கொண்டாடாமல் இருந்த ஒரு மனிதர் தலைவர். இப்படி அவருடைய எல்லா வாழ்க்கையும் படிப்படியாக கடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது வெறும் cinema படம் மட்டும் நடித்து கொண்டே இருக்கல, சமூகம் சார்ந்த விஷயங்களையும் ஈடுபட்டு கொண்டே வந்தார். அப்படி வந்தவர் இப்போ இந்த காலகட்டத்திலையும் இந்த தொண்ணூறு டு இரண்டாயிரம் வரைக்கும் மாபெரும் கிட்டு கொடுத்த ஒரு நடிகராக உருவானார். அதன் பிறகு இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பல வெற்றி படங்கள், கமர்ஷியல் அது எல்லாம் பண்ணிட்டார். ஆனால் எமோஷனல் ஒன்று இருக்குல்ல, ஆடியன்ஸை உருவ வைக்கிறது, அப்படி ஒரு படம் பண்ணார். அதுதான் வானத்தை போல, அண்ணன் தம்பி கதை. அதில் அவருடைய நடிப்பு இன்னைக்கும் அந்த வானத்தை போல படம் பார்த்தா அண்ணன் தம்பிங்கெல்லாம் கண் கலங்குற அளவுக்கு ஒரு அண்ணன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வாழ்ந்து காட்டினவர் தான் விஜயகாந்த். அது விஜயகாந்தை தவிர்த்து வேற எந்த நடிகர் நடித்தாலும் அந்த படம் ஒரு அண்ணனை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு அதை நடித்து அந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சு குடும்பத்தோட தேட்டரில் வந்து படம் பார்த்து கொண்டாடின ஒரு படம் தான் வானத்தை போல. அதே மாதிரி அடுத்த அரசியல் அரசியல் ரீதியான படங்களுக்கு தாவினார். வல்லரசு பெரிய ஹிட்டான ஒரு படம், மகாராஜன் என்ற ஒரு த இயக்குனர் இயக்கிய அந்த படம் பெரிய அரசியல் பேசின படமாக இருந்தது. வாஞ்சிநாதன், நரசிம்மா, தவசி, தேவன், சொக்கத்தங்கம், நிறைஞ்ச மனசு, கஜேந்திரா, சுதேசி, தருமபுரி, சபரி, அரசாங்கம், மரியாதை, எங்கள் ஆசான் போன்ற தொடர்ந்து பல அரசியல் படங்களை அவர் இரண்டாயிரத்துக்கு பிறகு நடித்து கொண்டே இருந்தார். கடைசி அவர் விருதகிரின்ற ஒரு படத்தை அவரே இயக்கி அவரே நடித்தார். இயக்குநராகவும் அந்த திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு cinema வில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர் முன்னேறினது அது ஒரு குறுகிய காலம்தான். குறுகிய காலத்தில் டக்கு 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 டக்குன்னு வந்து பெரிய ரஜினி, கமல்ங்கிறவங்க விஜயகாந்த் முன்னாடியே பெரிய ஹீரோ ஆயிட்டாங்க. அவர்களை வந்து அவர்களுக்கு நிகராக தமிழ் cinema வில் நட்சத்திர அந்தஸ்து பெறும் அளவுக்கு தொடர்ந்து பல படங்களை அவர் நடித்தார். இவர் நடித்த படங்களுடைய அந்த வாழ்க்கை முறையை பார்த்தாலே ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எடுத்த உடனே கம்யூனிசம் கம்யூனிசம் சம்பந்தமான கதைகள் தான் நடிச்சிருப்பார். இரண்டாவது காதல் கதைகள், மூன்றாவது ஆக்ஷன், மக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தலையிடுவது, நான்காவது அதிகாரியாக நடித்திருப்பார். அதற்கப்புறம் அரசியல் கதையில் குடும்ப கதைன்னு போயிருப்பார். இவர் நடிக்காத எந்த களமும் கிடையாது. எல்லா தரப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையையும் cinema வாக நடித்து எல்லாருடைய மனதிலும் இடம் பெற்றதனால்தான் அவர் இன்றைக்கும் அவர் இறக்கும்போது அத்தனை மனிதர்களும் கண்கலங்க வேண்டிய சூழல் வந்தது. இவ்வாறு அவர் cinema வுடைய பயணம் இப்படி இருந்தது. அரசியல் பயணத்தை பார்ப்போம். அதெல்லாம் எந்த ஒரு தலைவரும் சாதிக்காத ஒரு சாதனை செய்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் கட்சியை ஆரம்பித்து மதுரையில் பெரிய மாநாடு போடுகின்றார். இரண்டாயிரத்தி ஆறு மாநாடு போட்ட ஒரு வருஷத்திலேயே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அப்போ அவர் தனித்து போட்டியிடுகிறார். ஆறு சதவீத வாக்குகள் பெறுகிறார். தனித்து போட்டிட்டு கூட்டணி இல்லாமல், அதுவும் கட்சி ஆரம்பித்த ஒரே வருஷத்துல. அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர்களை நிறுத்துகிறார் தனியாக, அதாவது கூட்டணி இல்லாமல். பத்து சதவீத வாக்குகள் அவர் வந்து பெறுகிறார். இதெல்லாம் சாதாரணம் இல்லை. திமுக அதிமுக எல்லாம் வேறு வேறு கட்சியிலிருந்து பிரிந்து வந்தது. திமுகலேருந்து திமுக வந்தது, திமுகல இருந்து அதிமுக வந்தது. அதனால அந்த கட்சி தொண்டர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்கே சேர்ந்தாங்க. விஜயகாந்த் ரசிகர்களை வைத்து கட்சி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பொதுமக்களும் ஓட்டு போட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக உருவானார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கூட்டணி அதிமுகவோட, அதுவும் கூட்டணிக்கு அவர் விருப்பம் இல்லாட்டாலும் பல முக்கியமான பண்ருட்டி ராமச்சந்திரன், நடிகர் சோ போன்றவருடைய ஆலோசனையின் பேரில் கூட்டணி வைத்து எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதுதான் பெரிய ரெக்கார்டு அவர் அரசியலில் பண்ணது. ஏன்னா திமுக வந்து ஒன்றும் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தால் திமுக எதிர்கட்சியா இருக்கும், திமுக ஆளுங்கட்சியா இருந்தால் அதிமுக எதிர்கட்சியா இருக்கும். இப்படியே ரெண்டு பேருமே மாறி மாறி உட்காந்துக்கிட்டு இருந்த சட்டசபையில திடீர்னு திமுகவை காலி பண்ணி கலைஞர் உட்கார்ந்த இடத்துல விஜயகாந்த் போய் உட்கார்ந்தாரு எதிர்கட்சி தலைவராக. இதுதான் பெரிய சாதனை. இது எல்லாருக்கும் அமையாது. இருபத்தொன்பது நாற்பத்தோரு தொகுதியில போட்டியிட்டு இருபத்தொன்பது சீட்டை அவர் வெற்றி பெற்றார். இப்படி அவருடைய cinema பயணம் அரசியல் பயணம் ஒரு ஒரு எனர்ஜிக்கா அதிரடியாக, அதுக்கு காரணம் அந்த ஆளுமை தான், அவர் முடிவெடுக்கிறது. அப்படி ஒரு நல்ல நடிகராக நல்ல தலைவராக வந்தார். இன்னொன்று என்னென்னா நல்ல மனிதனாகவும் அவர் விளங்கியிருக்கார். அதான் சொல்கிறாங்களே cinema வில் எல்லாருக்கும் சமமாக ஈக்குவலாக அவருக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற எனக்கு இருக்கு. நான் நானே என்னோட படங்கள் இயக்கும்போது நான் பார்த்துருக்கேன். தனித்தனியாக தான் வரும். லைட்மேனுக்கு தனியாக, ப்ரொடக்ஷனுக்கு தனியாக, டைரக்டர் கதாநாயகங்களுக்கு தனியாக அப்படின்னு சொல்லி கேட்டகரியை வகுத்திருக்காங்க cinema வில். அதை உடைச்சவர் தான் விஜயகாந்த். ஆனால் அவரோட படங்களில் அவர் யூனிட்டில் விஜயகாந்த் அவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான் கீழ்மட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அப்படிங்கிற விதியை கொண்டு வந்தவர் விஜயகாந்த். அதே மாதிரி எளியவர், ஒரு பந்தா பகட்டு எதுவுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் யார் போனாலும் யதார்த்தமாக கூப்பிட்டு பேசக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தார். அதனால தான் அரசியல் cinema வில் மாபெரும் வெற்றி பெற்று அவர் இறந்தத உடனே Ulaga tamillargal அனைவருமே கலங்க வேண்டிய சூழல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு நல்ல நடிகராக, நல்ல மனிதராக, நல்ல குடும்ப தலைவராக, நல்ல அரசியல் தலைவராக முழுமையாக வாழ்ந்துட்டு போனவர் எந்த குறையும் இல்லாமல் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டும்தான். இதில் குறைன்னு சொன்னால் தமிழக மக்களுக்கு தான் குறை. அவர் இன்னொரு பத்து வருஷம் உயிரோடு இருந்து ஒரு ரெண்டு தடவை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்திருந்தா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கும். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. அதிமுக திமுக என்று இந்த கட்சிகள் பண்ற அட்டுழியம் தாங்க முடியாம ஏதாவது ஒரு நல்ல தலைவர் வருவான்னு இயங்கிக்கிட்டு இருந்த காலத்துல வந்தவர் தான் விஜயகாந்த். விஜயகாந்த் சிஎம் ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னு இயங்கிக்கிட்டு இருந்த காலத்துல அவருக்கு உடல்நிலை குறைவானது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்ட இழப்பு. உடல்நிலை சரியில்லாம தான் அந்த மாதிரி அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இனி ஒரு தலைவர் விஜயகாந்த் மாதிரி பிறந்து வந்து நேர்மையா நியாயமா மக்களுக்கு சேவை செஞ்சு தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்திருக்கலாம் எவனும் பிறக்க போறது கிடையாது. அவ்வளோதான் தளபதி. யார் வர்றாங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு பெரிய மாற்றம் வரும், தமிழ்நாட்டுக்கு ஒரு விழிப்பு, ஒரு இது மக்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு தலைவர் வருவார்னு எதிர்பார்த்தது நடக்க முடியாமல் போனது. தமிழ்நாட்டு மக்கள் தோத்து போட்டாங்க தான் அர்த்தம். இனி ஒரு விஜயகாந்த் வந்து cinema விலோ அரசியலிலோ மக்களிடம் இடம் பிடித்து இப்படி ஒரு புரட்சியை செய்வது கடினம். ஒரே விஜயகாந்த், அது நம்ம Captain vijayakanth மட்டும்தான். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவருடைய பெயரும் அவருடைய புகழும் நிலைத்து நிற்கும். மனித சமூகத்தில் மிகப்பெரிய Sakaptham புரட்சி கலைஞர் Captain vijayakanth அவர்கள். நன்றி.